கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட மகிழ்ச்சியோடு உங்களை பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக சந்திக்கிறேன். இன்றைய நாளுக்கான தலைப்பினூடாக நாம் கடந்து செல்லுவோம். அவருடைய கர்த்தத்துவத்தை அங்கீகரிப்பது. வசனம் ரோமர் 10:13. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் இரட்சிக்கப்படுவான். எங்கள் முந்தைய ஆய்வில் கிறிஸ்தவர்களுடைய அதிகாரம் பரலோகத்திலிருந்து வருகிறது என்ற உண்மையை நாங்கள் மதிப்பாய்வு செய்தோம். நாம் பரலோகத்திலிருந்து ஆட்சி செய்கிறோம். எவ்வாறாயினும் இந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்காக அடித்தளம் இயேசு கிறிஸ்துவுடனான நம்முடைய விசுவாசத்திலும் உறவிலும் வேரூன்றியுள்ளது. இயேசுவின் நாமம் நம்முடைய இரட்சிப்பு மற்றும் தெய்வீகமான அதிகாரத்திற்கு மையமானது. நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட தருணத்திலிருந்தே அவருடைய கர்த்தத்துவத்தை அறிக்கை செய்த தருணம் அவருடன் உங்கள் பயணத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. தேவனின் மக்களுக்கு இயேசுவின் கர்த்தத்துவத்தை பற்றிய புரிதலை கற்பிக்கவும் பயிற்சி அளிக்கவும் வேண்டும். அவர் நம் வாழ்வில் எஜமானர். இதன் அர்த்தம் என்னவென்றால், அவருக்கு உங்கள் எண்ணங்களின் மேல், உங்கள் தேர்வுகள், முடிவுகள் மற்றும் உங்கள் இருப்பின் ஒவ்வொரு அம்சத்தின் மேலும் அதிகாரம் உள்ளது. இதை பற்றிய மிக அழகான விஷயம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையின் மேல் அவருடைய கர்த்தத்துவம் அன்பானதாக இருக்கின்றது. நாம் அவருடைய மிகுந்த அன்பின் மையமாக இருக்கிறோம். அவருடைய அன்பான கர்த்தத்துவத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறோம். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று வேதாகமம் கூறுகிறது. 1 யோவான் 4:19. இந்த காரணத்திற்காக நாம் அவரை வணங்குகிறோம். நாம் அவரை தொழுது முழங்கால் படியிடுவதற்கு காரணம் பழக்க வழக்கம் அல்ல, மாறாக அவருடைய கர்த்தத்துவத்தை அங்கீகரித்து பக்தியுடனும் பணிவுடனும் நடப்பதாகும்.
நீங்கள் அவரை ஆண்டவர் என்று அடையாளம் கண்டு உரையாற்றத் தவறினால் அவர் முன் முழங்கால் படியிடுவது வெறும் சடங்காக மாறும். அவர் உங்கள் எஜமானர் என்பதினால் முழங்கால் படியிடுகிறீர்கள். மேலும் அவருடைய அதிகாரத்திற்கு பயபக்தியுடன் வணங்குகிறீர்கள். என் ஆண்டவர் என்றாலும் அவர் என் நண்பர் என்று நீங்கள் கூறலாம். அது உண்மை. ஆயினும் கூட அவருடைய தேவத்துவத்தை அங்கீகரித்து கற்றுக்கொண்டு அடிபணிந்து தகுந்த மரியாதை கொடுக்கவும். ராஜாவின் உண்மையான நண்பர் ராஜாவை மிக அதிகமாக மதிக்கிறார். இயேசுவின் நண்பராக அவருக்கான உங்கள் பயபக்தி மற்றவர்கள் பின்பற்ற ஒரு மாதிரியாக செயல்பட வேண்டும். நீங்கள் அவரை இன்னும் அதிகமாக மதிக்க வேண்டும். அவர் மகிமையின் பெரிய ராஜா, அனைவருக்கும் தேவன், பரலோகம் மற்றும் பூமியின் ஆட்சியாளர். அவர் யார் என்று அவருக்கு தெரியும். அவர் மிகவும் பெரியவர். ஆனால் நம் மீது மிக அன்பு காட்டுகிறார். அவர் தம்முடைய சீசர்களிடம், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவக்கடவீர்கள் என்றார். யோவான் 13:14. தனது சொந்த மனத்தாழ்மையின் உதாரணத்தால் அவர் நமக்கு மனத்தாழ்மை கற்றுக் கொடுத்தார். அவர் தனது அடையாளத்தை உறுதிப்படுத்த பட்டப்பெயர்கள் தேவையில்லை. அவருடைய கர்த்தத்துவம் உள்ளார்ந்தது. உங்கள் வாழ்க்கையுடன் அவரை கனப்படுத்தவும், உங்கள் வழிபாடு மற்றும் உங்கள் செயல்பாடுகளில் அவரை கனப்படுத்தவும். ஆமேன். ஜெபம். அன்புள்ள கர்த்தராகிய இயேசுவே, என் வாழ்க்கை மீது உங்கள் கர்த்தத்துவத்தை ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் என் எஜமானர், என் ராஜா மற்றும் எல்லாவற்றிலும் கர்த்தர். நீங்கள் மட்டுமே தேவன். அழியாத தன்மையை அணுக முடியாத ஒளியில் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பரலோகம் மற்றும் பூமியின் ஆட்சியாளர். நான் உம்மை வணங்குகிறேன், ஆராதிக்கிறேன். உங்களுக்கே எல்லா கன மகிமை நித்திய வல்லமை உண்டாயிருக்கிறது. ஆமேன். மேலும் தியானிக்க பிலிப்பியர் 9 2ஆம் அதிகாரம் 9 தொடக்கம் 11 வரை.
ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். தொடர்ந்து யோவான் 13:13 வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை, அப்போஸ்தலர் 10:38 வசனம். இவ்வசனங்களையும் வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களோடு கூட இருந்து உங்கள் எல்லாரையும் பலப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமென்.